Welcome to Sofia Colombo City Hotel. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொன்னால் சோஃபியா கொழும்பு சிட்டி ஹோட்டல் இதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஹோட்டல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ரீசெண்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் கொள்ளுப்பட்டி கொழும்பு த்ரீயில். பட் எங்களுக்கு வந்து இந்த ஹோட்டலுக்கு விசிட் பண்ணுறதுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு வந்து two thousand twenty five July. எங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் வந்து இருந்துச்சு, டிஜிட்டல் சேஃப்டி ப்ரோக்ராம். ஸோ இது வந்து ஹேஷ்டேக்கால் நடத்திருந்தாங்க. அதனால தான் எங்களுக்கும் இங்கே வந்து த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிருந்துச்சு. இதுதான் வந்து எங்களுக்கு கிடைச்ச ரூம். ஸோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கலும் இந்த சோஃபியா ஹோட்டலில் ரூம்ஸ் வந்து எப்படி இருக்குது, உண்மையிலே ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு காமன் பிளேஸ்னே சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள. எங்களோட ரூம் செட்டப் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதில் வந்து கபர்ட், ஸோ உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் இங்கே வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு மினி ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கும். அடுத்தது அயன் பண்ணுறதுக்கு அயன் டேபிள் இருந்துச்சு, அயன் பாக்ஸ் இருந்துச்சு, வேறு எல்லா வசதியும் இருந்துச்சு. உண்மையிலே சூப்பர். ஸோ அடுத்தது வாங்க டென்த் ஃப்ளோர் போவோம். டென்த் ஃப்ளோரில் தான் புஃபே இருக்குது. நிறைய பேருக்கு இங்கே வந்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு இவங்களோட புஃபே செட் உண்மையிலே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் டூ டேஸ் த்ரீ டேஸ் அங்கே ஸ்டே பண்ணி சாப்பிட்டதால் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இவங்களோட foods very tasty, so you can enjoy. அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வந்து இங்கே வந்து ஃபுட் ஹலாலான்னு சொல்லி. ஹலால் ஓகே. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். ஓகே, நான் வந்து புஃபே ஒன்று போகணும், எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சோஃபியா ஹோட்டல் வந்துன்னு சொன்னால் அதுக்கு வந்து மார்னிங் அண்ட் லன்ச் டின்னர் அந்த புஃபே செட்டை வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலும். அதுக்கு நீங்கள் வாரன்னு சொன்னால் ஒரு ப்ரீ புக் அவசியம். நீங்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு கண்டெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணணும். ஸோ உங்களுக்கு அப்படி புக் பண்ணணும், வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களோட சோஃபியா ஹோட்டல் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் உங்களுக்கு அவங்களோட கண்டாக்ட் நம்பர் எடுக்கலும். அந்த வகையில் நிறைய பேர் ப்ரைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எவ்வளோன்னு சொன்னால் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி லன்ச் வந்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஒருத்தருக்கு தான் இந்த ப்ரைஸ். அதே மாதிரி டின்னர் வந்து ஃபோர் தௌசண்ட். இதுக்குன்னு ஒரு டைம் உண்டு இது. ஸோ அந்த டைம் டியூரேஷனை பார்க்க போனால் six thirty to ten thirty இது வந்து பிரேக்ஃபாஸ்ட். அதே மாதிரி லன்ச் எடுத்துக்கொண்டா twelve thirty to two thirty. Dinner எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் seven P M to ten thirty. இதுதான் இவங்களோட டைம் டியூரேஷன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள கண்டாக்ட் பண்ணி புக் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்கள் இவங்களோட ரூஃப் டாப் போயிருந்தோம். ரூஃப் டாப் வந்து இப்படித்தான் இந்த அமைப்பில் தான் இருக்கும். இதில் நைட்டில் உண்மையிலே பசந்தாயிக்குது. வெரி பியூட்டிஃபுல்லான பிளேஸ்னே சொல்லலாம். நீங்களும் புஃபே ஒன்றுக்கு போனால் நல்லம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஸோ இவங்களோட வெப்சைட்டுக்கு போங்க. அவங்களோட கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது லொக்கேஷனில் இருந்து. ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்கள கண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு புக் பண்ணி கொள்ளலாம். So thank you so much for வாட்சிங் my video. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சில்மியா யூசுப்.